இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் வல்வெட்டித்துறையில் ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை பௌர்ணமி தினத்தில் வல்வெட்டித்துறை மக்களின் பிரமாண்டமான ஏற்பாட்டில் இந்திரவிழா சிறப்பாக நடைபெற்று வருகின்றது. உங்களுக்கும் இவ்விழாவில் கலந்து கொள்ளும் வாய்ப்பு ஏற்பட்டால் தவறவிடாது ஒரு தடவையாவது வாருங்கள், அனுபவியுங்கள்.
கணவன் என்ன தொழில் செய்கின்றாரோ அந்த தொழிலுக்கு ஒத்தாசையாக இருப்பவள் தான். மண்வெட்டி எடுத்து வந்து பல வகையான மண்களை எல்லாம் வெட்டி வெட்டி கொண்டு வந்து ஒரு இடத்துல குவிப்பார். குவித்துட்டு பாப்பாள். தண்ணி குடம் எடுப்பாள், தண்ணி கொண்டு வந்திடுவாள். தண்ணி குடம் எடுப்பாள், தண்ணி கொண்டு வந்திடுவாள். தண்ணி குடம் எடுப்பாள், தண்ணி கொண்டு வந்திடுவாள். தண்ணி குடம் எடுப்பாள், பாட்டம் செய்திடுவாள். தண்ணீர் ஊற்றி செய்திடுவாள், மண்பாண்டம் செய்திடுவாள். பல வகையான மண்ணை எடுத்து கொட்டி தண்ணியை கொண்டு வந்து ஊற்றி அதை பிசைந்து இறைவனுக்கு தேவையான நைவேத்திய பொருட்களோடு மன்னன் போவார். கொஞ்சம் எந்த பிரதிபகாரம் இருக்காது. கோயில போய் கொண்டு போவாங்க.
இருந்தது கஞ்சம் சும்மா கிடக்கு. அந்த ஜன்னலுக்காக பார்த்தது. ஆமா, ஜன்னலுக்காக பார்த்தா ஒரு வடிவான இளம் பிள்ளை. 40-45 வயசு அறிவாங்க. நாங்கள் இளம் பிள்ளைகள் நினைச்சு கொண்டு இருக்கணும். உங்களோட வயசுக்கு இளம் பிள்ளைகள் சொல்லிடணும். 40-45 வயசு இளம் பிள்ளையா?
அப்ப 10-12 வயசு புள்ள போதும்.
அது சின்ன புள்ளை.
அப்ப
ஒரு 18-20 வயசு படிக்கத்தக்க ஒரு இளம் பிள்ளை.
பருவமான
ஆமா, உள்ளுக்கு இருக்குது. நீங்க என்ன பார்க்கிறாரு? அந்த புள்ளை என்ன செய்கிறது? ஜன்னலுக்காக பார்க்கிறார். அந்த பிள்ளை ஒரு எத்திரி எடுத்து தடவி, அதை சுண்ணாம்பு மெல்லமா தடவி கொஞ்சம் பாக்கு எடுத்து வச்சு சூனியம் செய்து போனோம். சூனியம் செய்து அந்த பாக்கெல்லாம் மடிச்சு மெல்லமா வாய்க்க வச்சு சாப்பிடணும்.
77820900816 என்ற தொலைபேசி இலக்கத்தின் வழியாக வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் அழைக்க வேண்டும் என்றால் 0774708529 என்ற தொலைபேசி இலக்கத்தின் வழியாக அழைத்து நீங்கள் எஸ்எம் மியூசிக் சிறப்பிக்கிறார் பாடல்.
அவர்கள் கௌரவிக்கப்பட இருக்கின்றார்கள். இந்த மாணவியுடைய தாயாரை அன்போடு அழைக்கின்றார்கள்.
ஈர கொலைய சுரண்டி என்ன கொல்லுறாய கொலையா? அங்க பூ கண்ணால, சுடிச்சில உன்னால, புகழ்த்திய ஒரு கடி, நீ சிரிச்ச கண்ணால.
Sure.
சரி, நீ கொம்மாவட்ட பழகிடு. பழகிட்டு அது கூட பரவாயில்ல, அது அழுதுட்டு படுத்துட்டு. மூன்றாம் நாள் போறாரு. டேய் புட்டு முட்டை, நீ என்ன கூறுகிறாய்? கேட்கிறார். ஒன்றுமே தெரியாத மாதிரி நடிப்பா அந்த ஆம்பளை. என்ன கூறுகிறாய்? நீங்களா எல்லாத்தையும் மறைக்கவில்லை. அது கேட்கிறார். காசியிடத்தினில் சுசால ஜனனி ஆசை வைக்கலாமா?